ஒரு 10 இயர்ஸாக நாங்கள் வந்து நிறையா ப்ரொடியூசர் பார்த்துட்டு இருந்தோம். இவங்க எங்களுக்கு கிடச்சது ஒரு பெரிய விஷயம். அதுக்காக வந்து பாபு சாருக்கும் மேமுக்கும் நான் thanks சொல்கிறேன். இப்போ தான் இது ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான படம். இந்த படத்தை பற்றி நாங்கள் அப்புறமா நெக்ஸ்ட் இது சொல்கிறோம் உங்களுக்கு. வந்த எல்லாருக்கும் thank you.
நாங்கள் ஆக்சுவலாக அது என்னோட நேம் MS Anand. நாங்கள் வந்து இரட்டை இயக்குநர்களாக வந்து இதில் அறிமுகமாக வரோம். எங்களுக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்த Babu sir, mister Babu sir and Surya Devi மேடத்துக்கு ரொம்ப நன்றி. அது இல்லாமல் நாங்கள் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைக்கு அப்புறம் தான் இந்த ஒரு படம் எங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு படைப்பாக இருக்குன்றதை நாங்கள் நம்புகிறோம். இதை பற்றின ஒரு அப்டேட் வந்து விரைவில் எதிர்பார்க்கலாம். ரொம்ப நன்றி. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் பிரவீன்குமார். அப்புச்சிராமம் படத்தில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப நாள் ஆச்சு, அதுக்கப்புறம் வந்திருக்கேன். வந்திருக்கிற பத்திரிக்கை எல்லாருக்கும் என்னுடைய பெரிய வணக்கம். அண்ட் வந்திருக்கிற பெரியவங்க எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ சினிமா டூர் என்டர்டைன்மெண்ட்டில் ஒரு 2 லீட்ஸில் நான் ஒரு லீட் பண்ணுறேன். அண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. லாஸ்ட் மினிட்ல இதுக்கு கமிட்டாக இருக்கேன். ஸோ அதெல்லாம் தாண்டி என்னோடய நண்பர்கள் எல்லாருமே இந்த படத்தில் இருக்காங்க. ரஞ்சித் சார், அவருடைய மென்டர்ஷிப்பில் வந்து we're all here. And thank you Babu sir for the opportunity and thank you Surya. இவங்க கூட தான் நான் பேர் பண்ண போகிறேன் இந்த படத்தில். And Vinodhini ma'am, thank you ma'am, very happy to associate with you. And kalloori Vinodh அண்ணன் கூட கமிட் ஆகிறேன். அண்ட் மணி அண்ணன் நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் ஒரு டேரக்டர் கூட ஒர்க் பண்ணுறதே வெறியாக இருக்கும். இல்லை 2 டேரக்டர், ஸோ இதில் பயங்கர வெறியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தஞ்சாவூரில் நெக்ஸ்ட் வீக் Schedule start ஆக போகுது. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். ஸோ நீ அடுத்தது படத்தோடைய அவுட்புட்டில் கண்டிப்பாக சக்ஸஸ் மீட்டில் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். Thank you so மச்ங்க. ரொம்ப நன்றி எல்லாம் வந்ததுக்கு. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட Vinodhini பேசுகிறேன். வந்திருக்கும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய முதற்கண் வணக்கங்கள் மற்றும் நன்றிகள். ஏன்னா ஒவ்வொரு படத்தையும் வந்து ஆதரிக்கிறது நீங்கள் மட்டும்தான். அதனால் எப்பொழுதும் போல் உங்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றிகள். Surya ma'am and Babu sir ரெண்டு பேரும் வந்து தயாரிக்கிற சினிமா டூர் என்டர்டெயின்மெண்ட்டில் இந்த படத்தில் நடிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப, அதாவது சரவணன்ஜி வந்து மேனேஜர், அவர் வந்து ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும். பல படங்கள் வந்து நாங்கள் பண்ணணும் பண்ணணும்னு பேசிட்டே இருப்போம். ஆனால் வந்து இந்த படத்தில் எனக்கு இவங்களுடைய ப்ரொடக்ஷனில் எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாகவும், அதாவது அதே மாதிரி பிரவீன் அண்ட் சந்தோஷ் பிரதாப் ரெண்டு பேருமே வந்து ரெண்டு ஹீரோஸ் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லை, அண்ட் வந்து ரெண்டு இயக்குனர்கள். இது ரொம்ப எங்களுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். வினோத் அவர்களும் வந்து அதை ஆமோதிப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணுறதுங்கிறது நம்ம எல்லாருமே இந்த அனுபவிச்சிருக்கோம். பட் ஆனால் ரெண்டு டேரக்டர் என்ன பண்ண, எப்படி யார் ஆக்ஷன் சொல்லுவாங்க, யார் கட்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகுது. ப்ளஸ் ஆல்சோ எனக்கு கொடுத்துருக்கிற கதாபாத்திரம் ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான கதாபாத்திரம். அதை இப்போ பேச வேண்டாம், ஆஃப்கோர்ஸ் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்து அதை பற்றி நிறையா பேசலாம். ஸோ வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றிகள் மற்றும் எல்லா கலைஞர்களுக்கும் எல்லா டெக்னீஷியன் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் மாபெரும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த என்னோட ப்ரொடியூசர் பாபு சாருக்கும் மேமுக்கும் இந்த ப்ரொடக்ஷனுக்கும் என்னோட thanks. And வந்து இந்த படத்தில் இருக்கிறதுக்கு காரணமே வந்து தம்பி கேமராமேன் ஸ்ரீனி, அவன் தான் வந்து இது உள்ளே கொண்டு வந்தது. கல்லூரி மாறி அதுக்கப்புறம் நானும் மதன் கோபால் அவரும், மதன் வா மதன், டைம் இல்லை, சீக்கிரம் மழை பெய்யுது அப்படிலாம் சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒன்றா சேர்ந்து நடிக்கிற படம் இதுதான். இதுவே வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு காம்போவாக இருக்கும். கல்லூரிக்கு அப்புறம் சேர்ந்து நடிக்கிற ஒரு படமாக கூட சொல்லிடலாம். மாரியில் கூட தனித்தனியாக இருந்தோம். இதில் ஒர்க் பண்ணுற எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் நன்றி. வந்த பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக அண்ணன் அக்காங்க எல்லாருக்கும் என்னோட நன்றி. நீங்கள் மக்களுக்கு சொல்ல விரும்புறியா?
நன்றி தான் சொல்லுவேன், சொல்லிடுறேன்.
ஓகே.
எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப thanks வாய்ப்பு கொடுத்ததுக்கு. இந்த படத்தில் ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் பார்க்குறது ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கோம். ரெண்டு ஹீரோ ரெண்டு டேரக்டரு எப்படி போட்டு புரிய போகிறாங்கன்னு தெரில. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. ஆஃபில் இருக்கா பரவாயில்ல, இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ரொம்ப நன்றி, thank you so much.
And இன்னொரு விஷயம் ஒரு மட்டும் சொல்லிடுறேன். ஆனால் என்ன கட் பண்ண போறீங்க, ஒரு நிமிஷம் சொல்லிட்டு போயிடுறேன் இருங்க. அண்ட் சாம் வந்து மியூசிக் பண்ணுறாரு. சாம் ரொம்ப அருமையான டெக்னீஷியன். நம்ம இண்டஸ்ட்ரிக்கு நல்ல மியூசிக் டேரக்டர் கிடைப்பார் இந்த படத்து மூலியமாக கண்டிப்பாக நம்பலாம். கரெக்டாங்க?
இப்போ என்ன நீங்கள் ஆங்கரா யார்?
இல்லைங்க, ஏங்க கேட்குறாங்களா சொல்லுங்கள்.
இல்லை சார், இல்லை இல்லை, நீங்களே சொல்லுங்கள்.
ஏன் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? அவங்க நினச்சிப்பாங்க, 19 வருஷமா எனக்கு நல்லா சொல்லுங்கிறாங்க நினச்சிப்பாங்க.
அதான் எல்லாத்தையும் நீங்களே சொல்லிட்டீங்க.
தேங்க்யூண்ணா, thank you thank you thank you so much.
Vineeth, ஒரு நிமிஷம். இது ஒரு மோர் தென் ஸ்ரீ வினோத் ரொம்ப ஒரு மோர் தென் 10 இயர்ஸாக ரொம்ப ட்ரை பண்ணிருக்காரு. இவரோட ஒர்க் ரொம்ப பிடிக்கும். இந்த எங்களோட செல்லப்பிள்ளை டீமோட செல்லப்பிள்ளை இவர் தான். Is one DOP, only DOP for this film. All the best Vineeth.
எல்லாருக்கும் வணக்கம். Press and media, thank you so much for coming. So என் பேர் Samson. So this is my, இது என்னோட first film. First of all என்னோட பெரிய thanks வந்து பாபு சாருக்கும் சூர்யா மேடம்க்கும், ஐ மீன் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. And also Senthil sir and sorry Ranjith Anna, I'm so சாரிண்ணே. And வேணு என்னோட மச்சான், என் friend, thank you so much for introducing me to such a beautiful people. Thank you ma'am. And என்னோட பெஸ்ட்டை நான் இந்த படத்தில் கொடுக்குறேன். So thank you everybody. Thank you once again for everybody for coming here. Thank you all again.
பேசுவாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இந்த டீமை இன்ட்ரோ பண்ண வச்சது சரவணன்ஜி தான். அப்புறம் ப்ரொடியூசர்ஸ்க்குலாம் நன்றி. ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். இந்த டீமை இன்ட்ரோ பண்ண வச்சது சரவணன்ஜி சார் தான். ப்ரொடியூசர்ஸ்க்குலாம் நன்றி. கதை கேட்டேன், ரொம்ப கமர்ஷியலாக வித் ஸ்ட்ராங் கண்டென்ட்டாக இருக்குது. ஒரு நல்ல படமாக வரும்ன்றது நம்பிக்கை எனக்கு இருக்குது. நன்றி.
வாங்கண்ணே.
Thank you. First of all அனைவருக்கும் வணக்கம். அண்ட் எங்களை பார்த்து கொண்டிருக்கும் இந்த நேயர்களுக்கும் வணக்கம். And I'm very thankful to producer sir Surya sir and ma'am and director Nakiran sir and Anand சாருக்கும் ரொம்ப thanks சொல்கிறேன். அண்ட் மோர் தென் that நம்ம ஸ்ரீ சார் இருக்கார், நம்ம சாரி சாய் சரவணன் சார் இருக்கார், கேமரா மேனேஜர் சார், அவர் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அடுத்தது ஆக்சுவலி இந்த படத்தை நான் ஆக்ஷன் டேரக்டராக பண்ணுறேன். So actually after long time I'm becoming action director. So actually மூவிஸில் action என்ன டிபார்ட்மெண்ட் அவங்க கொடுத்துருக்காங்க, ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணதோட அதிகமாக நாங்கள் பண்ணுறோம், பிளான் பண்ணியிருக்கோம். So okay, I don't know talk more. Thank you very much for all. Thank you sir. Thank you sir.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த படத்தை நான் கொரியோ பண்ணுறேன். அது மாதிரி என்னென்னா, எனக்கு வாய்ப்பு கொடுத்த சூர்யா மேம் ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா சொன்னாங்க ஃபஸ்ட்டு ஒரு 2 இயர்ஸ் பேக் சொன்னாங்க, கண்டிப்பாக ஃபஸ்ட்டு பண்ணும்போது உங்கள் கூட மாஸ்டர் சொன்னாங்க. 2 இயர்ஸ் கழிச்சு அவங்க தான் கால் பண்ணாங்க. அது மறக்காமல் எனக்கு கொடுக்க ரொம்ப ரொம்ப thanks ma'am. Babu சாருக்கு thanks. அது மாதிரி எல்லாருக்குமே, ஏன்னா அண்ணாவும் தெரியும் எனக்கு ஒரு 7 இயர்ஸாக தெரியும். ஏன்னா இவங்களாம் ஒரு ஃபேமிலி மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க. நான் இப்போ என்னென்னா எல்லா மூவியும் பார்த்துருப்போம், தனித்தனியாக எல்லாருமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருப்பாங்க. இவங்களை மீட் பண்ணும்போது எல்லாருமே ஒன்றா தான் இருப்பாங்க, மியூசிக் டேரக்டரும் ஒன்றா தான் இருப்பாங்க, எல்லாருமே ஒரே ஃபேமிலியாக இருக்காங்கண்ணா. அது என்னன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நம்ம உள்ளே போய் ஒர்க் பண்ண போகிறோம், தெரியாதவங்கள ஒர்க் பண்ணுற ஒரு ஃபேமிலியாக ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப thanks ma'am. Thank you.
Media peoples எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. நான் இந்த படத்தில் வந்து டிஓபியாக பண்ணுறேன்.
இந்த வாய்ப்பு கொடுத்த எங்கள் பாபு சாருக்கும் சூர்யா மேம்க்கும் ரொம்ப நன்றி. இந்த படம் எனக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தது வந்து என் ஃப்ரெண்டு கிஷோர். வாடா வாடா வாடா. இவனால தான் இந்த டீமில் உள்ள வரத்துக்கு ரொம்ப காரணமாக இருந்தது. இவரும் டேரக்டர் தான், இவரை பார்த்துருப்பீங்க, ஒரு child artist. And then Ranjith sir, ரொம்ப நன்றி sir Ranjith sir, ma'am Surya ma'am. எங்கள் கூட நடிக்கிற எல்லாருமே, kalloori Vinod அண்ணன், Madhan அண்ணன், மகி அண்ணன், Vinodhini மேம், பிரவீன் அண்ணன்லாம் ரொம்ப ரொம்ப வருஷங்கள் நாங்கள் எல்லாருமே ரொம்ப வருஷமாக ட்ராவல் பண்ணிட்டுருக்கோம். இந்த படத்தில் எல்லாருமே வரணும்னு நினச்சதால தான் எங்கள் டீமாக நாங்கள் இங்கே இறங்கியிருக்கோம். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா டீமாக வந்தால் தான் ஜெயிக்க முடியும். ஸோ எங்கள் சப்போர்ட் வேணும், உங்கள் எல்லாரும் சப்போர்ட் எங்களுக்கு வேணும். And director sir Nakiran and Anand ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க உங்களுக்கு என் சப்போர்ட் எப்பவுமே இருக்கும் சார். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் நான் மகானல் மகேந்திரன். நான் மகானல்ல கேடி பில்லா கில்லாடிங்க, அட்டகத்தி, ஜீவா பல வெற்றி படங்களை பார்த்துருப்பீங்க. இந்த படம் நக்கீரன் தம்பி எனக்கு ரொம்ப க்ளோஸு. அண்ணா நான் படம் பண்ணால் நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சடனாக கால் பண்ணாங்க. சரி, எனக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி படம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா ரொம்ப நாள் கனவு, அவர் கனவுல நானும் இருக்கேங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட வினோத், அப்புறம் மதன் மற்றும் என்னோட தம்பி பிரவீன், ரொம்ப நாள் என்ன சொல்கிறது, சினிமாவில் வந்து ஒரு 20 வருஷம் இருக்குமா? அவ்வளோ இல்லையா? சரி, இல்லை அந்த 15 வருஷம் இருந்தாலும் அந்த 20 வருஷத்தோட நட்பு உழைப்பு எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ஃபஸ்ட்டு நான் பார்த்து வியந்த ஒரு ஒரு சில கேரக்டர்ஸு சில ஃபேஸஸ்லாம் பார்த்தா வந்து சினிமாவில் மக்களுக்கு பிடிச்ச ஒரு முகமாக இருக்கும்ல, அது தம்பி பிரவீனை நான் பார்த்து ஃபஸ்ட்டு வியந்தேன். அதுக்கப்புறம் உடனே வந்து ஒரு படம் ஹீரோவாக பண்ணார். இப்போ பிஸியாக இருக்கார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் இவரோட நடிக்கிறதுங்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் நடித்த படம் என்ன கம்மியாக பண்ணியிருக்கீங்கம்பாங்க, செலக்ட் பண்ணி தான் படம் பண்ணுறேன். அந்த படங்கள் எல்லாமே வந்து சூப்பர் ஹிட்டு தான். ஸோ இந்த படம் கண்டிப்பாக பெரிய ஹிட் ஆகணும். என்னோடய வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி Production number 1 Cinema Tour என்டர்டைன்மெண்ட்டோடைய first movie. So very congratulation Surya ma'am and Babu sir and Anand sir and Nakiran sir. உங்களுடைய ஃபர்ஸ்ட் மூவி. ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டி போட்டு பெஸ்ட் கொடுங்க. அண்ட் இதில் ஒரு முக்கியமான கேரக்டரில் கமிட் ஆகிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ஒரே ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னா, இன்றைக்கி வந்து பாபு சாருக்கு birthday. Wish happy birthday sir. Yes, so அவரோட பர்த்டே நாளில் ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி வந்துட்டு ப்ரொடக்ஷன் நம்பர் 1உடைய பூஜை ஸ்டார்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். And very all the best for team. Thank you media and people. Thank you so much.
Sorry, ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம படத்தில் இருக்க பிரதாப் சார் வந்து கதை கேட்ட உடனே பிடிச்சி போய் ஓகே பண்ணிட்டாரு. இந்த படத்தில் பிரதாப் சார் இருக்கார், சந்தோஷ் பிரதாப் சார் இருக்கார். அப்புறம் வந்து நம்ம தீனா, Sai Dheena சார் இருக்கார். ஸோ வரன் இருக்காங்க, வர லேட் ஆகிட்டு இருக்கு. தீபாக்கா இருக்காங்க, அவங்களும் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் 2-3 ஆர்டிஸ்ட் செலெக்ஷனில் இருக்கிறோம். முடிச்சுட்டு சொல்லு. ஜேபி சார் இருக்கார். எல்லாருமே இருக்காங்க இந்த படத்தில்.
பரபரப்பான அரசியல் சூழலில் ரொம்ப இக்கட்டான நிலையில் இத்தனை ஊடகவியாளர்கள் வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி இருக்குது. ரொம்ப உங்களுக்கு நன்றி. ஏன்னா ரொம்ப இக்கட்டான சுச்சுவேஷன், இத்தனை பேர் எங்களுக்கு வரவேற்பு கொடுத்துருக்கிறது. இந்த திரைப்படம் கடுமையான வெற்றியை பெறுங்கிறதுல நாங்கள் வந்து மகிழ்ச்சி அடைகிறோம். அதேமாரி எல்லா ஆர்டிஸ்டனுமே என்ன சொல்கிறாங்க, எல்லாருக்குமே நாங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்கிறதா சொல்கிறீங்க. இல்லை, கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் தான் எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறீங்க. அப்படியான ஒரு குழுமம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தயவுல தான் இந்த தயாரிப்பு நிறுவனமானது வளரப்போகுதுங்கிறதுல எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதன் அடிப்படையில் உங்கள் எல்லாருக்கும் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஒரு நன்றியை சினிமா டூர் என்டர்டெயின்மெண்ட் சார்பில் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி. இந்த படைப்பு வந்து ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் ரொம்ப எளிமையாக மக்கள்கிட்ட ரொம்ப ஒரு கமர்ஷியலாக எல்லார்கிட்டையும் கொண்டுட்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பை ஊடகவியலாளர் நீங்கள் எடுத்துக்கணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். இறுக்கமாக இல்லாமல் அருமையான ஒரு கதைக்களம் இந்த படத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் அனைவரும், மக்கள் அனைவரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய தயாரிப்பு நிறுவனம் சார்பிலே நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thanks for coming everybody. நான் இந்த படத்தில் புன்னகைன்ற கேரக்டர் பண்ணுறேன் சினிமா டூர் என்டர்டைன்மெண்ட்டில். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் thanks சொல்லிக்கிறது என் ஹஸ்பண்ட் தான். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படத்தில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு அவர் தான் என்னை நடிக்க வச்சது. So thanks for my husband and my brother Ranjith Anna. And also thanks for my team. எல்லாருமே வந்து இந்த படம் நல்லபடியாக முடிச்சு கொடுக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அண்ட் எனக்கு லீடாக பேராக பண்ணுறவர் பிரவீன். Thanks Praveen.
And வாழ்த்துக்கள் ப்ரொடக்ஷன் நம்பர் 1. இது ஃபஸ்ட்டு பாலா சாருக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரொடக்ஷன் நினைக்கிறேன். பட் சினிமாவுக்கு புதுசு கிடையாது, ரொம்ப வருஷமாக சினிமாவில் இருக்காங்க, நிறைய படத்துக்கு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட அடுத்த படத்துக்கும் பாட்டாக இருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஸோ வாழ்த்துக்கள். இந்த படம் கண்டிப்பாக பெரிய லெவலில் வரும். ஏன்னா இந்த டேரக்டரும் நான் கிட்டத்தட்ட ஷார்ட் ஃபிலிம் பண்ண டைம்லேருந்தே நான் பார்த்துருக்கேன். ரொம்ப வருஷமாக என் கூட ட்ராவல் பண்ணிட்டுருக்காரு. So definitely this is gonna be a good break. வாழ்த்துக்கள் உங்களுக்கும். அண்ட் எனக்கு என்னென்னா, இப்போ நிறைய பெரிய ப்ரொடக்ஷன் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கும்போது சின்ன படங்கள் பண்ணதுக்கு சில நேரத்தில் ஒரு உறுத்தல் இருக்கும். பட் இருந்தாலுமே நான் வளரும்போது எனக்காக ஒரு வாய்ப்பு கொடுத்த பார்த்திபன் சார் மாதிரி நானும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுன்ற ப்ராமிஸ் வந்து எனக்கு நான் இருக்கேன். ஸோ அது ஒரு ரீசன் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா எனக்காக அவங்க எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி டேட்லேருந்து எல்லாமே பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. ஸோ டெஃபினெட்லி அவ்வளோ பேஷனேட்டாக இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு உதவியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். And definitely this is gonna be a great work. ஏன்னா அவங்க ரெஃபரன்ஸ் காட்டினதுலேருந்து இந்த ப்ராஜெக்ட் எப்படி வரும்ன்றதுலேருந்து எல்லாமே பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ லொக்கேஷன்லேருந்து எல்லாமே புதுசாக இருக்க போகுது இந்த படத்துக்கு. அண்ட் சப்போர்ட்டிங் காஸ்ட் வந்து ஜேபி சார், Vinodhini மேம் எல்லாமே இருக்காங்க. நிறைய என்னோட கோ ஆர்டிஸ்ட் எல்லாமே. அண்ட் Definitely this will be something new. ஒரு நிறைய பேர் சொல்லுவாங்க மலையாளம் மாதிரி ஏன் எங்கள் படம் எடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்லாம். கிட்டத்தட்ட அந்த ஜானரில் தான் இந்த படம் எழுதியிருக்காங்க. அண்ட் மேக்கிங்கும் கிட்டத்தட்ட அது மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படங்கள் வந்து ஒரு பெரிய திருப்பத்தை தரும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய படங்கள் எக்ஸாம்பிளாக கொண்டு வரதுக்காக இந்த படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வாழ்த்துக்கள் மறுபடியும், and thanks for having me in this project. நன்றி. யா, அண்ட் சாங்ஸ் கேட்டிருந்தேன். அண்ட் தீம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாட்டு. அண்ட் எனக்கு பாட்டை விட பிஜிஎம் ரொம்ப பிடிச்சிருந்தது. So definitely this is gonna be a great break for you. And நிறைய புது டீம் இருக்காங்க. எல்லாருமே வந்து படத்தில் ஒர்க் பண்ணவங்க. இது முதல் படத்தில் வந்து டெக்னீஷியனாக அவங்களுக்கு வந்து ஒரு பிரேக் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வாழ்த்துக்கள், நல்லா பண்ணுங்க. Thanks. Yeah, thank you. Yeah.